உண்மையான பக்தி இருந்தால் கடவுள் நம்மளுக்கு காட்சி தருவார் அப்படிங்கிறதுக்கு இந்த யானை ஒரு சிறந்த உதாரணம். ஒரு காட்டில் ஒரு யானை வாழ்ந்து வந்துச்சாம். யானைக்கு தினமும் சிவபெருமான பூஜை செய்வதால் ரொம்பவே வந்து பிடிக்குமா. அது தினமும் தண்ணி எடுத்து வர்றது, பூக்கள் பறித்து வைக்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து அது வேலைங்களை பண்ணிக்கிட்டே இருந்ததாம். காலங்கள் போக போக ஒரு நாள் யானைக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சாம். யானை சொல்லிச்சான், சிவபெருமானே, இன்னைக்கு என்னால் உங்களுக்கு பூஜை செய்ய முடியலையே, என்னுடைய உடம்பு இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் என்ன செய்வேன் அப்படின்னு அதுக்கு ஒரே கலக்கமாக இருந்து படுத்திருந்ததாம். எந்திரிக்க கூட அதனால் முடியலையாம். அப்போ சிவபெருமான் அதை பார்த்துட்டு தன்னுடைய உண்மையான பக்தருக்கு இந்த மாதிரி நிலைமை வந்துருச்சுன்னு உடனே சிவபெருமான் காட்சியளித்தாராம். யானையாரே, கலக்கம் வேண்டாம் என்று சிவபெருமான் கூறியதை கேட்ட யானை பேரானந்தம் கொண்டது. சிவபெருமானே தனக்கு காட்சியளித்து விட்டார் என்று கூறி அது சட்டென எழுந்து விட்டது. அது சிறிதும் எதிர்பார்க்கவில்லை, சிவபெருமான் அருளால் தன்னுடைய உடல் சோர்வுகள் அனைத்தும் நீங்கிவிட்டது என்று. அது மறுபடியும் சிவபெருமானை தரிசிக்க ஆரம்பித்தது. இவ்வாறு உண்மையான பக்திகள் கொண்ட அனைவருக்கும் சிவபெருமான் உதவுவார் என்பதற்கு இந்த கதையே ஒரு சிறந்த உதாரணம்.